Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உன் கடின உழைப்பின் மூலம் நீ எதை எதையெல்லாம் பெறப்போகிறாய் என்று பொறுத்திருந்து பார். முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாய் இருக்கும் இடத்திலிருந்து அந்த முத்தான மூன்று செய்தி உன்னை தேடி வரும். அதில் சுகம் கலந்த இன்பம் இருக்கும் உன் மனதிற்கு. உன் எதிர்பார்ப்பானது பதினைந்து ஐந்து இருபத்தி ஐந்தில் உன்னை வந்து சேர்ந்தடைத்துவிடும். கண்மணியை, வாழ்க்கை என்றால் நீ என்னவாக நினைத்தாய்? வாழ்க்கை எல்லோருமே எளிதாக அமைந்து விடாது. கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் கூட அவர்களுக்கு இருக்கும் வழி என்ன, அவர்கள் கடந்து வரும் கடினமான சூழல் என்ப என்பது உனக்கு தெரியாது தங்கமே. அனைவருக்கும் துயரம் இருக்கிறது. எத்தனை துயரங்களை கடந்து வருகிறார்கள், எத்தனை தோல்விகளை கடந்து வருகிறார்கள், எத்தனை தடைகளை கடந்து வருகிறார்கள். இந்த உலகத்தில் பிறந்த யாருனாலும் சரி, கரடு முரடான பாதையை கடந்துதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். கவலையே படாது, எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். அதுவரை கலக்கமடையாதே, உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. உன் வாழ்க்கை கற்கண்டு போல இனிக்கும். அதனால் தான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு. இன்னும் மூன்று நாட்கள் காத்திருந்தால் உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் நல்ல நல்ல செய்திகளும் உன்னை தேடி வந்துவிடும். நீயோ பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் என்ன தெரியுமா? நீ செய்ய நினைக்கும் காரியத்தை மற்றவர்களிடம் போய் அபிப்பிராயம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேண்டாம், மற்றவரிடம் அபிப்பிராயம் கேட்பதையே நிறுத்து. உன் மனதிற்கு பட்டதை நேர்த்தியாக உறுதியோடு செய். நீ நீயாக இரு, வெற்றி தன்னாலே கிடைத்துவிடும் தங்கமே. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லட்டுமா? சில பேர் வாழ்க்கை முழுவதும் எதை தொட்டாலும் சலித்துக் கொள்வார்கள். எதிலும் அவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காது. கருப்பு சட்டை இருந்தால் வெள்ளை சட்டை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்பார்கள். வெள்ளை சட்டையே கொடுத்தால் கூட இது சீக்கிரம் அழுக்காகிவிடும் என்று குறைபடுவார்கள். இப்படி எதை எடுத்தாலும் அவர்களுக்கு நிறைவு என்பது வரவே வராது. சதா சர்வ காலமும் தங்களிடம் இல்லாதது எதுவோ அது இருந்தால் நன்றாக இருக்கும், அது கிடைக்கும் வரை வாழ்நாள் வீணான நாள் என்றுதான் புலம்புவார்கள். திருப்தியாக வாழ முடியவில்லை என்று நினைத்தால் முதலில் திருப்தி என்றால் என்னவென்று யோசித்து கொள்ளணும்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உழைக்காமல் கிடைக்கின்ற எந்த பொருளும் திருப்தியை தராது. உழைக்காமல் கிடைக்கும் தங்க காசு பாரமானது தான். உழைத்து கிடைக்கும் மண்ணோடு கூட பவித்திரமானது தான். அதில்தான் திருப்தி இருக்கும். போதும் என்ற நிறைவு இருக்கிறது, நிம்மதியான அமைதி இருக்கிறது. திருப்தி பட்டுக்கோ. நான் சொல்வதை கேள். வாழ்க்கையை அரைகுறையாக வாழ்ந்து விடக்கூடாது, தத்தளிக்கும் துரும்பாக இருந்து விடக்கூடாது. கொஞ்சம் உன் சாயி சொல்வதை கேட்டுக்கு உன்னை மாற்றிக்கொள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கச் செய்வேன். கேட்டது கிடைக்கச் செய்வேன், நினைத்தது நடக்கச் செய்வேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றியை நான் தந்து கொண்டே இருப்பேன். சொல்வதை கேட்டுவிடு. ஆனாலும் நீ புலம்புவது என கேட்கிறது. உன்னுடைய வழி உனக்குத்தான் புரியும். அவரவர்களின் வழி அவரவர்களுக்குத்தான் புரியும். மற்றவர்களுக்கு புரியாது, புரிய வைக்க முடியாது, புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள். பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால், திரும்பவும் சொல்கிறேன், பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் யாரிடமும் கேள்வி கேட்காதே, யாருக்கும் பதில் சொல்லாதே, ஒரு சிலரிடம் பேசவே பேசாதே. கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டாலே போதும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. எவ்வளவு இழப்புகளையும் கசங்களையும் சமாளித்து கொண்டு தன்னம்பிக்கையோடு நீ போராடினால் சில நேரத்தில் தோன்றுகிறது உனக்கு எதற்காக வாழ வேண்டும் என்று யோசிக்க வைத்து விடுகிறது உன்னுடைய வாழ்க்கை. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் பாழாய் போன உன் மனம் அப்படி நினைத்து விடக்கூடாது. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போய்விட்டாய். உண்மையாக உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்கவே மாட்டார்கள். உண்மைதானே? நீயும் அவர்கள் மீது எவ்வளவோ நம்பிக்கை வைத்து விட்டாய். நியாயம் உன் பக்கம் இருந்தாலும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் போகும்போது அந்த நேரத்தில் அமைதியாக இருந்தாய்ப்பார். அப்ப நீ சாயின் பிள்ளை என்பதை உணர்த்தி விட்டாய். நான் சொன்ன ஒரே ஒரு அறிவுரை, உன்னை மதிக்காத மனிதர்களிடத்தில் உன் நேரத்தை செலவு செய்து உன் மதிப்பை இழந்து விடாதே என்று ஒற்றை வார்த்தை தான் சொன்னேன். அதை காப்பாற்றி விட்டாய். இனி பார், மனம் விரும்பியதை கிடைக்கச் செய்வேன். மனம் விரும்பியதை நான் செய்ததும் உனக்கு மன அழுத்தம் வரவே வராது. கவலைப்படாதே. கவலைப்பட்டால் எந்த மாற்றமும் தராது. கொஞ்சம் உன் மனசை மட்டும் மாற்றிக்கோ. நான் சொல்வதை கேள் தங்கமே. துணிந்து நில். தோற்றாலும் தொடர்வேன் என்று துணிந்து நில். ஏன்னா துணிஞ்சு நிற்கும் என் பிள்ளைக்கு வளமான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது.
நீ நினைத்தபடி உயர்ந்து விடுவாய். உன்னுடைய நல்ல எண்ணம் உன்னுடைய நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்போ உனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சியோடு இரு. இது உன் சாயியின் உத்தரவு. எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் உன் சாயி உன்னை கைவிடவே மாட்டேன். நீ முடங்கி போகவே போகாது. எந்த தோல்வியும் நிரந்தரமானதில்லை. இப்போதைக்கு வேண்டுமானால் உன் எதிரியின் கை ஓங்கி இருக்கலாம். உன்னுடைய துக்கத்தின் அளவு உயர்ந்து இருக்கலாம். அது நிரந்தரமான ஓங்குதல் அல்ல. அது வலிமையான துக்கம் அல்ல. துக்கத்தின் சுவடு நிச்சயமாக குறையும் தங்கமே, கவலைப்படாதே. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நான் இருக்கிறேன் உனக்கு. அழக்கூடாது. கடைசி நொடியில் கூட என் சாய் என்னை காப்பாற்றி விட்டார் என்று நீ நம்பிக்கையோடு சொல்வாய். கோபமோ வெறுப்போ அன்போ பாசமோ எதுவென்றாலும் சரி, மனம் விட்டு பேசு. இந்த சாயிடம் மனம் விட்டு பேசு. மூடி வைத்திருப்பதால் மனதில் சுமைகள் மட்டும்தான் கூடும். உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேண்டுமென்றால் இந்த சாயியிடம் பேசிக்கொள். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதைத்தான் செய்வேன். என்னை நம்புகிறாய் தானே? பொறுத்திரு தங்கமே. பதினைந்து ஐந்து இருபத்தி ஐந்தில் உனக்கு தேவையான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.